நடிகை சாய் பல்லவிக்கு நடிப்பை தாண்டி திரையுலகில் இருக்கும் விபரீத ஆசை குறித்து naga chaitanya thandel திரைப்படத்தின் ப்ரமோஷனின் போது தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில கவர்ச்சியை காட்டி தங்களை தக்க வைத்துக் கொள்ளும் இளம் நடிகைகளுக்கு மத்தியில் துளியும் கவர்ச்சி காட்டாமல் தன்னை முன்னணி நடிகையாக காண்பித்துக் கொண்டிருப்பவர் தான் நடிகை sai pallavi. இவருடைய அழகை தாண்டி சாய் பல்லவியின் அபார நடிப்பும் அவருடைய நடன அசைவுகளும் ரசிகர்கள் மத்தியில் தனித்துவமாக பார்க்கப்படுகிறது. இயக்குனர் அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்துல இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான பிரேமம் படம் மூலம் நடிகையாக அறிமுகமான sai pallavi முதல் படத்திலேயே தன்னுடைய கியூட் நடன அசைவுகள் மூலம் இளம் ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்தார். இந்த படம் நூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்தது. மேலும் இந்த திரைப்படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமான sai pallavi உட்பட மடோனா செபாஸ்டின், அனுபமா பரமேஸ்வரன் என மூன்று பேருமே தற்பொழுது திரையுலகில் நிலையான இடத்தை பிடித்துள்ளனர். அதேபோல் தமிழில் sai pallavi இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் வெளியான தியா படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். முதல் படத்திலேயே ஐந்து வயது குழந்தைக்கு அம்மாவாக நடித்தார். விமர்சன ரீதியாக இந்த படம் வெற்றி பெற்ற போதிலும் வசூல் ரீதியாக வெற்றி பெற தவறியது. பின்னர் தனுஷுக்கு ஜோடியாக மாரி, சூர்யாவுக்கு ஜோடியாக என் ஜி கே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். கதையின் நாயகியாக இவர் நடித்த கார்கி படமும் நல்ல வரவேற்பை பெற்றது. தென்னிந்திய மொழிகளை தொடர்ந்து தற்பொழுது பாலிவுட் திரையுலகிலும் கால் பதித்துள்ள sai pallavi நடிகர் ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக ramayana திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இதில் sai pallavi சீதையாக நடிக்கிறார். மேலும் நேற்றைய தினம் sai pallavi நடிப்பில் thandel திரைப்படம் வெளியானது. இந்த படத்துல naga chaitanya ஹீரோவாக நடித்துள்ளார். மீனவர்களின் உண்மை கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள இந்த திரைப்படம் தொடர்ந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானா ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில இந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட naga chaitanya சாய் பல்லவியின் இயக்குனர் ஆசை குறித்து தெரிவித்துள்ளார். sai pallavi தனக்கு திரைப்படம் இயக்குவதில் ஆர்வம் இருப்பதாக கூறியுள்ளதாகவும் அவர் இயக்குனராகும் போது தனக்கு அந்த படத்தில் நடிக்க ஒரு கதாபாத்திரம் தருவதாகவும் கூறியுள்ளார் என்று பேசியுள்ளார். இந்த தகவல் தற்பொழுது வைரலாகி வருகிறது. ரசிகர்கள் சிலர் ஏன் உங்களுக்கு இந்த விபரீத ஆசை என கமெண்ட் போட்டும் வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.